முன்பொரு காலத்தில் திருமாலிருஞ்சோலை என்ற அழகர் மலையில் உள்ள அழகர் கோவில் கிருஷ்ணபட்டர் என்பவர் பூஜைகள் செய்து வந்தார். எப்பொழுதும் போல் அன்றும் கிருஷ்ணபட்டர் தன்னுடைய அர்த்தசாம பூஜைகளை முடித்து கோவில் நடை சாத்துவதற்கு முன் திருமால் விக்கிரகத்தின் முகத்தை பார்த்தார். ஏதோ ஒரு மாற்றம் தெரிந்தது. முன்பு இருந்த கலை எம்பெருமானிடம் இல்லையே என்று தனக்குள் பேசிக்கொண்டே வீடு வந்தார். வீட்டிற்கு வந்ததும் தன்னுடைய தலைப்பிரசவத்திற்காக தாய் வீட்டிற்கு வந்துள்ள தன்னுடைய ஒரே மகளான அனிதா தந்தையிடம் கேட்டாள். அப்பா, என்னப்பா உங்க முகம் வாடி இருக்கு? இல்லம்மா, எப்பொழுதும் போல என்னுடைய பூஜைகளை முடித்து வீடு திரும்பும் முன் பெருமாளை பார்த்தேன். அவர் முகம் வாடியிருப்பது போல் இருந்தது. ஏதோ தவறு நடப்பது போல என் உள்ளுணர்வு சொல்கிறது. அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுப்பா, எல்லாம் அந்த பெருமாள் பார்த்துப்பார், நீங்க சாப்பிடுங்கோ என்று மகள் கூறினாள். அப்பா, எனக்கு இன்னும் ஒரு வாரத்தில் குழந்தை பிறந்துவிடும் என்று நாள் குறித்து சொல்லியிருக்கிறார்ப்பா வைசியர் என்று தன் மகள் கூற புன்னகையுடன் உறங்க சென்றார் பட்டர். தூக்கம் சரியானதாக இல்லை. அவருடைய சிந்தனை பெருமானின் முகத்தில் தெரிந்த வித்தியாசம், ஏதோ ஒரு அசம்பாவிதம் நிகழப்போகிறதோ என்ற அச்சம் அவரை தூங்க விடவில்லை. ஒரு வழியா தூங்கினார். தூக்கத்தில் ஒரு கனவு. அவள் மகள் அனிதா, அப்பா, கருவறைக்குள் இருக்கும் என் அழகனுக்கு 38 கண்கள் என்று வைத்தியர் கூறினார் என்று கூற சட்டென்று விழித்தார். இது என்ன கனவு? தன் மகள் தலைப்பிரசவம் சுகமாக நடைபெற வேண்டும். ஆனால் கருவறைக்குள் இருக்கும் குழந்தைக்கு 38 கண்களா? இது என்ன கொடூரம் என்று சோகத்தில் ஆழ்ந்தார். காலை எழுந்ததும் தன்னுடைய கனவை பற்றி தன் மகள் அனிதாவிடம் கூற அனிதா பதற்றமடைந்தாள். ஆனால் அவளுடைய சிந்தனையில் வேறொன்று உதித்தது. அப்பா, நேற்று நீங்கள் பெருமாளின் முகத்தில் தெரிந்த வித்தியாசத்தை கூறினீர்களே, அவனும் அழகன்தான், அவனும் கருவறைக்குள் தான் இருக்கிறான். 38 கண்கள் என்றால் அவனுக்கும் இருக்கலாம் அல்லவா என்று கூற பட்டர் சிந்தித்தார். சில நாட்களாகவே தான் பெருமாளுக்கு வைக்கும் நெய் வைத்தியம் காணாமல் போகிறது. பெருமாளுக்கு படைக்கும் பழங்கள் அனைத்தும் மாயமாகிறது. கருவறைக்குள் ஏதோ மர்மம் இருக்கிறதோ என்று பயந்தார். என்னவாக இருக்கும் என்று யோசனையில் ஆழ்ந்தார். சில நாட்களுக்கு முன்பு மலையாள தேசத்தில் இருந்து சிலர் அழகரை தரிசித்து சென்றனர். அவர்களுடைய தோற்றம் அப்போதே வித்தியாசமாக இருந்தது. அவர்கள் வந்து சென்ற பிறகுதான் இப்படி நடக்கிறது என்று உணர்ந்து என்ன நடக்கிறது என்ற காரணத்தையும் யூகித்தார். கருவறைக்குள் இருக்கும் அழகனுக்கு 2 கண்கள்தான். அப்போது மீதி இருக்கும் 36 கண்கள் கனவிற்கான காரணமும் தெரிந்தது. திடீரென்று அவர் உடல் நடுங்கியது. உறவினர்களை அழைத்து கொண்டு விரைவாக ஆலயத்திற்கு சென்றார்.
இந்த வார வீடியோவில் தமிழ் மக்களின் முக்கியமான தெய்வமாக விளங்கும் மலையாள தேசகாவல்காரன், அக்கினியில் பிறந்தவராம் அரனாரின் மைந்தனவன், முன்கொண்ட காரணவன், முன்கோபக்காரணவன், சந்தன பொட்டுக்காரன், சபரிமலை காவல்காரன், அந்த அழகர் மலை மீது வீற்றிருக்கும் அருள்மிகு 18ஆம் படி கருப்பண்ணசாமியின் வரலாற்றை பார்க்க போகிறோம். ஐயா வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவாக ஏந்தி காவல் தெய்வமாக வீற்றிருக்கிறார். இந்த பயணத்திற்கு முன்பாக வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்கள் புராண கதைகள். வாங்க கதைக்குள் போகலாம். மலர்களால் சூழப்பட்ட அழகான கேரள நாட்டில் ஆளுகை செய்த திறமை மிகுந்த அரசன் ஒருவன் வாழ்ந்தான். அவன் புதிய விஷயங்களை அறிய ஆர்வம் கொண்டவன். அவனது நாடு வளமைச்சோடி மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு அப்பால் அமைந்திருந்தது. ஆனால் அவன் மனம் இன்னும் அதிக செழுமை பெற வேண்டும் என்று இயங்கியது. பாண்டிய நாட்டில் உள்ள திவ்யஸ்தலமான திருமால் இருக்கும் சோலை பற்றி அவன் கேள்விப்பட்டான். அங்கே எழுந்தருளியிருந்த கள்ளழகரின் அழகு மற்றும் தெய்வீக சக்திகள் குறித்து அவன் கேள்விப்பட்டான். அந்த கதைகள் அவனது உள்ளத்தில் ஆழமாக பதிந்தன. பாண்டிய நாட்டுக்கு செல்ல முடிவு செய்தான். சாதாரண பக்தராக வேடம் பூண்டான். அவனது கூட்டத்தினரும் பொதுமக்களாகவே புறப்பட்டனர். திருமால் இருஞ்சோலை அடைந்தவுடன் அவன் கண்கள் முன் தோன்றிய காட்சி அவனது மூச்சை பறித்தது. குன்றின் மீது எழுந்த திருக்கோவில் அடர்ந்த காடுகளால் சூழப்பட்டு குளிர்ச்சியான நீரோடைகள் கள்ளழகரின் புகழை பாடுவது போல் ஓடின. கோவிலின் படிகளை ஏறிய போது அவனது இதயம் எதிர்பார்ப்பில் துடித்தது. அந்த பொழுது அவன் கள்ளழகரை கண்டான். தங்க கவசத்துடன் முக்கியமான மாணிக்கங்களால் அலங்கரிக்கப்பட்ட முத்திரை திலகத்துடன் கள்ளழகர் அவன் முன்னின்று தெய்வீக ஒளியை வெளிப்படுத்தினார். கள்ளழகரின் கண்கள் சமுத்திரத்தைப் போல ஆழமாகவும் அந்த அரசனின் ஆவி முழுவதையும் கீறியவாறு பார்த்தன. அரசன் மண்டியிட்டு அந்த தெய்வத்தின் அழகில் மூழ்கினான். ஆனால் அவன் கள்ளழகரின் அழகை கண்டவுடன் அவனது இதயத்தில் ஒரு கீற்று கயிறு விழுந்தது. கள்ளழகரை அவன் பிரிந்துவிட்டு செல்ல முடியவில்லை. அவனுக்கு அந்த தெய்வத்தை தன் நாட்டுக்கு கொண்டு சென்று கேரளத்தின் உச்ச தெய்வமாக வைக்க வேண்டும் என்ற ஆவல் மேலோங்கியது. அவனது ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவு செய்து அவன் தன் நாட்டுக்கு திரும்பியவுடன் இரவு நேரத்தில் தனது மந்திரவாதிகளை அழைத்தான். இவர்கள் சாதாரண மனிதர்கள் இல்லை. அவர்கள் பண்டைய கலைகளின் அதிபதிகளாகவும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திர தந்திரங்களில் தேர்ந்தவர்களாகவும் விளங்கினார்கள். இவர்கள் 18 நிழல் மாந்திரிகர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் கேரளத்தில் பயப்படவும் மதிக்கப்படவும் செய்தனர். அந்த கொடூர திட்டத்தை மந்திரவாதிகளிடம் புலப்படுத்தினான் அரசன். அவர்கள் திருமாலிருஞ்சோலைக்கு சென்று சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஓதி கள்ளழகரை கடத்தி கேரளா நாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். மந்திரவாதிகள் அவர்களது விசய ஆர்வமிக்க முறையில் அரசனின் கட்டளையை ஏற்றனர். ஏனெனில் கள்ளழகரை ஆவாகனம் செய்து மந்திரங்களால் கட்டி போடுவது என்பது ஒரு சவாலாகவும் உணரப்பட்டது.
அவர்கள் பயணத்திற்கு தயாராகும் போது அரசன் மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான கருப்பனை அழைத்தான். கருப்பு ஒரு வலிமையான போர் தெய்வமாக, வெள்ளை குதிரையில் சவாரி செய்யும் வீரராக, கேரளத்தின் எல்லைகளை அனைத்து தீயவற்றிலிருந்தும் பாதுகாக்கும் தெய்வமாகவும் அறியப்பட்டார். கருப்பனை மந்திரவாதிகளின் பயணத்திற்கு பாதுகாவலனாக தலை தாங்கும்படி வேண்டி பிரார்த்தனை செய்தான் அரசன். ஆனால் அழகரை களவாடும் தீய நோக்கம் நீதி மற்றும் நேர்மைக்கு கட்டுப்படும் கருப்பனுக்கு தெரிந்திருக்கவில்லை. மாந்திரீகர்களை பாதுகாப்பாக அழகர் மலைக்கு கொண்டு சென்று மீண்டும் கூட்டி வருவது அவன் பணி. அவர்கள் அழகர் மலையை அடைந்தனர். 18 மாந்திரிகர்களும் தாங்கள் கொண்டு வந்த மந்திரமையை தங்கள் கண் இமைகளில் தடவிடவே அவர்கள் அனைவரும் கண்களுக்கு புலனாகாதபடி மறைந்தனர். கருப்பனை அழகர் மலைக்கு காவலுக்கு வைத்துவிட்டு கருவறைக்குள் சென்று மந்திரங்களை ஓத ஆரம்பித்தனர். சில நாட்கள் தொடர்ந்து உள்மறைந்து ஆவாகனம் செய்த அவர்கள் தங்களுடைய உணவிற்காக அழகருக்கு படைக்கும் நெய்வேத்தியங்களையும் பழங்களையும் உண்டனர். வெளியில் காவலுக்கு நின்ற கருப்பன் ஏற்கனவே திருமாலிருஞ்சோலையின் எழில்மிகு இயற்கை வளங்களினால் கவரப்பட்டான். கருப்பன் தன்னுடைய குதிரை மீது ஏறி பல இடங்களுக்கு சென்று அந்த மலையின் இயற்கையை ரசித்தான். தினமும் அர்த்தசாம பூஜைக்கு பிறகு கருவறைக்குள் இருக்கும் மாந்திரிகர்களால் ஓதப்படும் மந்திரமானது அழகர் விக்கிரகத்தின் ஆற்றலை ஆவாகனப்படுத்தி அவர் சக்தியை குறைத்து விக்கிரகத்தை திருடி செல்வதற்கான முயற்சியில் இருந்தனர். கருப்பன் தலையில் பெரிய தலைப்பாகை, நெற்றியில் திருமண், மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை, கையில் வீச்சருவாள், இடுப்பில் கச்சை கொண்டு மாறுபட்ட தோற்றத்தில் கம்பீரமாக நிற்பான் கருப்பன். மாந்திரீகர்களின் வருகையை எதிர்பார்த்து அழகர் மலைக்கு வெளியே காவலுக்கு நின்றான். மறுபக்கம் உறவினர்களை அழைத்து அழகர் கோவிலை நோக்கி வந்த பட்டர் அங்கு வழக்கமாக பெருமாளுக்கு தீபம் ஏற்றும் சாம்பிராணிக்கு பதிலாக மிளகு மற்றும் படிகாரம் சேர்த்து தீபம் ஏற்றினார். அதிலிருந்து வந்த புகை கண்களுக்கு புலப்படாமல் மாயமாய் மறைந்திருந்த 18 மாந்திரிகர்களும் மந்திரமையை நிறம் அழிந்தது. அதன் விளைவாக அவர்களின் உருவம் வெளிப்பட்டது. மூலஸ்தானத்தில் 18 பேரையும் பார்த்த பட்டரும் உறவினர்களும் அதிர்ந்தனர். யார் நீங்கள் என்று அவர்களிடம் கேட்டபோது வேறு வழியின்றி தாங்கள் வந்த நோக்கத்தை கூறினார்கள். உறவினர்கள் அவர்களை தாக்கத் தொடங்கிய போது மாந்திரீகர்களின் குரல் கேட்டு ஓடி வந்த அவர்களின் காவல் தெய்வமான கருப்பன் கருவறைக்குள் நுழைந்தவுடன் அழகரின் திருமேனி கண்டும் அவரின் மலர்ந்த முகம் கண்டும் மயங்கி நின்றான். கருப்பனை மந்திர கயிறால் கட்ட முயன்றபோது கருப்பன் கூறினான், இவர்கள் வந்த நோக்கம் அறியாமல் இவர்களுக்கு காவல் புரிந்தேன். ஆனால் வந்த இடத்தில் கள்ளழகர் திருமுகம் கண்டு மயங்கினேன். இனி எவரும் தவறான நோக்கத்துடன் அழகர் மலைக்குள் நுழையாமல் பார்த்துக் கொள்வது என் கடமையாக கருதுகிறேன் என்று சொல்லி முடித்து கண்ணிமைக்கும் நொடியில் கருப்பன் அவர்கள் 18 பேரின் தலையையும் வெட்டி சாய்த்தார் கருப்பன். இங்கேயே அழகர் மலைக்கு காவல் தெய்வமாக இருக்கிறேன் என்றார். 18 பேரின் உடல்களையும் 18 படிகளாக செய்து அதன் மேல் நின்று இன்றும் கருப்பன் காவல் காத்து கொண்டிருக்கிறான்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருவர் வெள்ளிமலை கருப்பசாமி கதை கேட்டார். அவருக்காக தான் நான் இந்த கருப்பனின் கதையை ஆராயத் தொடங்கிய எனக்கு பல்வேறு தெய்வங்களின் கதைகளை காணும் வாய்ப்பு கிடைத்தது. அதில் ஒன்றுதான் ராக்காயி அம்மனின் கதை. ஆணாதிக்கம் மிகுந்த அந்த காலகட்டத்தில் தனி ஒரு பெண்மணியாக குடும்பத்தை தன் தோளில் சுமந்து மலையேறி தேன் எடுத்து வாழ்க்கை நடத்திய அம்மன். இந்த பெண்மணியின் திடகாத்திரமான வரலாற்றை கண்டு மெய் சிலிர்த்தேன். அந்த அம்மனை பற்றி கதை என் மனதை தொட்டது. அவளுடைய வழித்தோன்றல்கள் இன்னும் ராக்காயி அம்மனை குலதெய்வமாக வணங்கி வருகின்றனர். அதே மாதிரி அழகர் கோவிலை சுற்றி அழகான நூபுர கங்கை நதிகள் ஓடுகின்றனர். அந்த நதிகள் பெருமாள் வாமன அவதாரத்தில் பிரகலாதனின் பேரன் மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று தனது சிறிய காலடி மூலமாக மூவுலகங்களையும் அளந்து பூலோகத்திலிருந்து மேலோகம் வரை உயர்ந்து நின்றார். பல ஆண்டுகளாக மேலோகத்தில் இருக்கும் பிரம்மதேவன் பெருமாளை காண வேண்டும் என்று தவம் இருந்து கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று பெருமாளின் பாதம் தென்பட தன் கையில் வைத்திருந்த ஸ்வர்ண கலசத்தில் இருந்த கங்கையின் நீரை பெருமாளின் பாதத்திற்கு ஊற்றி அபிஷேகம் செய்தார். அப்பொழுது பெருமாளின் காலில் அணிந்திருந்த சிலம்பு, அதாவது நூபுரத்தில் கங்கை தீர்த்தம் பட்டு பிரம்மலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு வந்து சேர்ந்த இடமே இந்த நூபுர கங்கை என்று சொல்லப்படுகின்றது. அதேபோல பெருமாளின் சிலம்பில் கங்கை விழுந்து வந்ததால் இதற்கு சிலம்பாறு என்றும் மற்றொரு பெயர் பெற்றது. புண்ணிய தீர்த்தமாக சிறந்து விளங்குகிறது. கருப்பண்ணசாமியின் பிறப்பு என்பது இன்றும் ரகசியமாகத்தான் உள்ளது. சிலர் சிவபெருமான் குழந்தையான மணிகண்டனுக்கு காவல் தெய்வமாக தன்னுடைய அம்சத்தில் கருப்பண்ண சுவாமியை உருவாக்கி மணிகண்டனுடன் அனுப்பி வைத்தார் என்கிறார்கள். மலையாள தேசத்திலிருந்து தமிழ்நாடு வந்தவர் என்றும் கூறுகிறார்கள். சிலர் ஸ்ரீராமனின் மகன் குஷன்தான் கருப்பண்ண சுவாமியாக விஷ்ணுவின் அம்சமாக தோன்றினார் என்றும் கூறுகிறார்கள். இன்னும் கருப்பன் அழகர் மலையை சுற்றியுள்ள கிராமங்களில் வாழ்ந்த மனிதர் 18 கயவர்களை கொன்று 18 படிகளாக்கி காவல் தெய்வமானார் என்றும் கூறுகிறார்கள். கருப்பன் சிவனின் அம்சமா, விஷ்ணுவின் அம்சமா, அவதார புருஷனா அல்லது சாதாரண மனிதனா என்று நீங்களே உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கூறுங்கள். எது எப்படி இருந்தாலும் நீதிக்கும் நேர்மைக்கும் பெயர் போன கருப்பன் பலருக்கு குல தெய்வமாக இருந்தும் பலருக்கு இஷ்ட தெய்வமாக இருந்தும் நம்மை காத்து வருகிறான். ஆலயத்தின் சொத்துக்கள் முழுமைக்கும் அவர்தான். அரங்கன் சொத்து அழகர் அங்க வடிவுக்கும் காணாது என்ற அளவுக்கு அழகருக்கு ஆபரணங்கள் உண்டாம். 18ஆம் படியின் வாசலாக இருக்கும் கருப்பனுக்கே உருவம் இங்கே இல்லை. பெரும் கதவே கருப்பனின் வடிவமாக வணங்கப்படுகிறது. எப்போதும் மூடியே இருக்கும் இந்த கதவு பிரம்மோற்சவத்தில் சக்கரத்தாழ்வார் எழுந்தருளலுக்காக மட்டுமே திறக்கப்படும். மூடியிருக்கும் கதவுக்கே இங்கு பூஜைகள் நடைபெறுகின்றன. 18ஆம் படி கருப்பின் காவலை தாண்டி எதுவும் உள்ளே செல்ல இயலாது. கருப்பனிடம் செய்யும் சத்திய பிரமாணம் நீதி தேவன் சந்நிதியில் செய்யும் சத்திய பிரமாணம் இணையானது.
இதுவரை இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் 18ஆம் படி கருப்பண்ண சுவாமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். எந்த வகையிலாவது உங்களுக்கு யாராவது துரோகம் செய்திருந்தாலும், உங்களை யாராவது ஏமாற்றி இருந்தாலும் கருப்பனை வேண்டிக்கோங்க. அவங்களே உங்களை தேடி வந்து மன்னிப்பு கேட்பாங்க. உங்களால் கருப்பண்ண சுவாமியின் சன்னதிக்கு போக முடியலன்னா உங்க வீட்டு நிலை கதவை கருப்பனை நினைச்சு 3 ஊதுபத்தி ஏற்றி வச்சு வேண்டிக்கோங்க. உங்க வீட்டுக்கே கருப்பன் காவலுக்கு நிற்பான். காலம் தொட்டு வரும் இந்த புராண கதைகளை இன்றும் உயிர்ப்புடன் வைத்திருப்பது கிராமிய கூத்து நாடகங்களும் வில்லுப்பாட்டுகளும் தான். நாகரிக மற்றும் நவீன வாழ்க்கை முறைகளினாலும் நகரமயமாதலினாலும் கிராமிய கலைகளை காப்பாற்ற முடியுமா என்று தெரியவில்லை. ஆனால் அழியும் தருவாயில் இருக்கும் இந்த கிராமிய கலைகளில் இருந்து இந்த புராண கதைகளை காப்பாற்றி நவீன தலைமுறையினருக்கு காட்சிப்படுத்துகிறேன். நம்முடைய கிராமிய தெய்வங்களுக்கு செவி வழியாக பலவேறு கதைகள் கூறப்படுகின்றது. அதில் பொருத்தமான கதைகளை திரைக்கதை வடிவில் தொகுத்து ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும் வகையில உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். இந்த கதைகளை மிகவும் சுலபமாக கட்டுக்கதைகள் அப்படின்று கூறிவிடலாம். ஆனால் இந்த கதையை தான் நம் முன்னோர்களின் வாழ்வியல் ஒளிந்துள்ளது. இன்னும் இந்த மாதிரி சினிமாட்டிக் ஸ்டோரி முறையில் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களையும் உங்களுடைய அனுபவங்களையும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்கள் பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இது போன்ற பல வீடியோக்களுக்கு புராண கதைகளுடன் இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்ட வெள்ளிமலை கருப்பசாமி பற்றி பார்க்கலாம். நன்றி.